ஓம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு ராசி மண்டலத்தில் காலபுருஷ தத்துவம். இப்போது ராசி மண்டலத்தை 360 பாகையை 12 ராசியாக பிரிச்சிருக்காங்க. அந்த 12 ராசி வந்து என்னென்னு நம்ம இதுக்கு முன்னாடி சில வீடியோவில் பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இந்த 12 ராசிகளில் காலபுருஷனை வந்து ஒரு மனித உருவமாக கொண்டோம் அப்படின்னா அந்த மனிதர்களுடைய அங்கம் எந்தெந்த ராசியில் எந்தெந்த பகுதிக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுப்போம். இது எதுக்கு பயன்படும் அப்படின்னா, நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்தில் வந்து எடுத்திங்கன்னா லக்னம் இருக்கிற இடம் 1 அப்படின்னு எடுத்துப்போம். எக்ஸாம்பிள், ஒருத்தனுக்கு வந்து மீன ராசி அப்படின்னா சந்திரன் அங்கே இருப்பார், லக்னம் வந்து வேறு இருக்கும். அதாவது மீன ராசி ரிஷப லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த ரிஷபத்தை ஒன்றா பாவிப்பாங்க. இது பிறப்பு ஜாதகத்தில். காலபுருஷ தத்துவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, இந்த உலகத்துக்கு ஒரு ஜாதகம் இருக்குது. அந்த ஜாதகத்துக்கு ஒரு காலபுருஷனுடைய உருவத்தை கொடுக்குறாங்க. அதாவது மனித உருவத்தை கொடுக்குறாங்க. அந்த மனித உருவத்துடைய அங்கம் எந்தெந்த ராசியில் எந்தெந்த அங்கம் வந்து கொடுத்துருக்காங்கன்றத இப்போது வரிசை கிரமமாக பார்ப்போம். முதல் ராசியான மேஷம் காலபுருஷனின் முதல் ராசி தலைப்பகுதி ஆகும். காலபுருஷனின் ரிஷப ராசி முகபாகம் ஆகும். காலபுருஷனின் மிதுன ராசி மார்பகம் ஆகும். காலபுருஷனின் கடகராசி ஹிருதய பகுதி ஆகும். காலபுருஷனின் சிம்ம ராசி வயிறு பகுதி ஆகும். காலபுருஷனின் கன்னி ராசி தொப்புள் பகுதி ஆகும். காலபுருஷனின் துலாம் ராசி அடிவயிறு பகுதி ஆகும். காலபுருஷனின் விருச்சக ராசி பிறப்புறுப்பு ஆகும். காலபுருஷனின் தனுசு ராசி இரு துடைகள் ஆகும். காலபுருஷனின் மகர ராசி இரு முழங்கால்கள் ஆகும். காலபுருஷனின் கும்பராசி கணுக்கால் ஆகும். காலபுருஷனின் மீன ராசி இரு பாதங்கள் ஆகும். இப்போது நீங்கள் ஒரு ஜாதக கட்டத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போது அந்த கட்டத்தை நம்ம வந்து ஒரு எம்டியாக வரைஞ்சிக்கிறோம். முதல் ராசியான மேஷத்தில் தலை அப்படின்ட்டு நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா, வரிசையாக நீங்கள் வந்து இது பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு உறுப்புகள் வரும். அது என்னென்னு நான் சார்ட்டும் கொடுப்பேன். நீங்கள் இந்த வரிசை இதுவில் ஞாபகம் வச்சுருக்கும் போது நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னம் எங்கே இருக்குதோ அந்த இடத்த தலைப்பகுதியாக ஜோதிடர்கள் எடுப்பாங்க. அப்படி எடுத்துக்கும் போது பலன் பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தில் அது எத்தனாவது இடமா வருதோ அதுக்கும் இந்த நமக்கு இருக்கக்கூடிய இந்த லக்ன புள்ளியும் சேர்த்து பலன்கள் சொல்லுவாங்க. இது என்னென்னு அடுத்தடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.